கூட்டணி கட்சிகளுக்கு 100 தொகுதி, அதிமுகவிற்கு 134, எடப்பாடி பழனிசாமியின் புதிய திட்டம். நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் நமது அனைவருக்கும் தெரியும், 2026 சட்டமன்ற தேர்தலில் அனைத்து அரசியல் கட்சிகளை விட அதிமுக அதிகப்படியான தொகுதிகளை வெற்றி பெற்றாக வேண்டும் என சொல்லி அதன் பொதுச் செயலாளர் கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதற்குரிய வேலைப்பாடுகளை பார்த்துக் கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் கூட்டணி கட்சிகளுக்கு 100 தொகுதிகள் வரைக்கும் ஒதுக்கி கொடுப்பதற்கு எடப்பாடி பழனிசாமி முன் வந்திருப்பதாக செய்திகள் என்பது இணையதளங்களிலே உலா வந்து கொண்டிருக்கிறது. அது என்ன செய்தி அப்படிங்கிற லைன் லைனா வாசிக்க ஆரம்பிக்கிறேன், நீங்களே கேளுங்க நண்பா. தமிழகத்திலே 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக தலைமையிலான கூட்டணி மிகவும் வலுவாக அமையும் வகையிலே தொகுதி பங்கீடு குறித்து ஆலோசனை என்பது நடைபெற்று வருகிறதா. இதன்படி மொத்தம் 234 தொகுதிகளில் 134 தொகுதிகளில் அதிமுக போட்டியிட திட்டமிட்டிருக்கிறது. மீதம் இருக்கக்கூடிய 100 தொகுதிகளை கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்க தீர்மானிக்கப்பட்டிருப்பதாக அதிமுக நிர்வாகிகள் தெரிவிச்சிருக்காங்க. இந்த 100 தொகுதிகளில் பாஜகவிற்கு 65 இடங்களும், பாமக கூட்டணி இணைந்தால் அக்கட்சிக்கு 30 இடங்களும், தமாக உள்ளிட்ட சிறு கட்சிகளுக்கு 5 இடங்களும் ஒதுக்கிட வாய்ப்பு என்பது கொடுக்கப்படுகிறது. அதே போல மேலும் கேப்டன் விஜயகாந்துடைய தேமுதிக கூட்டணியில் இணைந்தால் அக்கட்சிக்கு சுமார் 18 தொகுதிகள் ஒதுக்க ஏதுவாக பாஜக மற்றும் பாமக இடங்கள் சற்று குறைக்கப்படலாம் என தற்போது வரைக்கும் முடிவு என்பது எடுக்கப்பட்டிருக்கிறது. கடந்த 2024 மக்களவைத் தேர்தல் முடிவுகளே இந்த தொகுதி ஒதுக்கீட்டு அடிப்படையாக அமைந்திருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த தேர்தலில் திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணி 46.97% வாக்குகளுடன் அனைத்து 39 தொகுதிகளையும் கைப்பற்றியது. அதிமுக தலைமையிலான கூட்டணி 23.05% வாக்குகளையும், பாஜக, பாமக, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், தமாக, ஓபிஎஸ் அணி கொண்ட தேசிய ஜனநாயக கூட்டணி 18.28% வாக்குகளையும் பெற்றிருந்தது அப்படின்னே கூட சொல்லலாம். 39 மக்களவை தொகுதிகளுக்குட்பட்ட 234 சட்டமன்ற தொகுதிகளிலே 80 இடங்களில் பாஜக கூட்டணி கட்சிகள் முன்னிலை வைத்திருக்கிறது. இதன் காரணமாக அந்த 80 தொகுதிகளில் பெரும்பாலானவற்றை குறைத்து 75 பாஜகவுக்கு ஒதுக்க வேண்டும் என தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை உள்ளிட்டோர் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவிடம் வலியுறுத்தியிருக்கார். இருப்பினும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தரப்பு பாஜகவிற்கு 65 தொகுதிகள் ஒதுக்க திட்டமிட்டிருக்கிறது. இது பாஜகவின் 18.28% வாக்கு வங்கியை அடிப்படையாக கொண்டது அப்படின்னே கூட சொல்லலாம். அதிமுக, பாஜக, தமாக கூட்டணி உறுதியாகியுள்ள நிலையில் இந்த தொகுதி பங்கீடு விரைவில் இறுதி செய்யப்படும் என எதிர்பார்க்கப்படும். இந்த கூட்டணி வலுவடைந்தால் திமுகவுக்கு கடும் சவால் அளிக்கும் வகையில் அளிக்கும் என அரசியல் வட்டாரத்திற்கு நிபுணர்கள் ஒரு பேச்சும் எழுந்து கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். 2026 தமிழக சட்டமன்ற தேர்தலில் அதிமுக தலைமையிலான கூட்டணி மிகவும் வலுவாக அமையும் வகையில் தொகுதி பங்கீடு குறித்து ஆலோசனைகளை தற்போது எடப்பாடி பழனிசாமி மிக தீவிரப்படுத்தி இருக்கிறார் அப்படின்னே கூட சொல்லலாம். எது எப்படி இருந்தாலும் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக பாமக, தேமுதிக போன்ற கட்சிகள் எல்லாம் அதிமுக கூட்டணிக்குள் தான் வரப்போகிறார்கள் அப்படிங்கிற தகவல் என்பது தற்போது பேச்சுவார்த்தை என்பது இறுதிக்கட்டத்தை எட்டி இருப்பதாக கூட செய்திகள் என்பது சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படி நம்ம போடக்கூடிய வீடியோ பத்தின கருத்துக்களை கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு நண்பா.